திங்கக்கிழமை வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். மாயாவை வந்து உண்மையை தெரிஞ்சு நம்ம கௌதம் இருக்கார்ல, அடி வெளுத்துட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அடித்தது மட்டும் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியில் போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம ஜீவா இருக்கார்ல, ஜீவா வந்து எனக்கு மாயாவே வேணான்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தை கூப்பிட்டு வீட்டுக்கெல்லாம் போயிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து ஸ்டேஜில் வந்து ஒரு மாரியாவே உட்காந்துருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க மாயாவை. அந்த இடத்துல வந்து எல்லாருமே வந்து சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அப்போ வந்து எரிச்சப்பட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதை வந்து கௌதம் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்போ பாட்டியும் வந்து அதை வந்து வாட்ச் பண்ணிடுறாங்க. சரி, இது என்ன கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் அந்த இடத்துல அவங்க வந்து சந்தனம் குங்குமம்லாம் வைக்காங்க. வச்சு முடிச்சுட்டு, ஏம்மா இங்கே பாருமா, இந்த நேரத்தில் வந்து நீ கோவப்படக்கூடாது, கோவப்பட்டால் உன்னோட குழந்தைகளுக்கு நல்லது கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து ரொம்ப அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இனிமே தான் வந்து நீ பார்த்து இருக்கணும், பார்த்து நடக்கணும், ஏன் நம்ம காரில் போனால் கூட ரொம்ப குலுங்கக்கூடாது அப்படி இப்படின்னு வந்து பாட்டி நிறைய அட்வைஸ் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரம் நிறுத்துறீங்களா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுறாங்க. என்னடா அவங்க கோவப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த இடத்துல ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் மாசமாக இல்லை, நான் வந்து பியூட்டி பார்லர் போகிறேன்னு சொல்லிட்டு போய் சொல்லிவிட்டு நான் வந்து ஹாஸ்பிட்டல் போனேன். ஹாஸ்பிட்டல் எதுக்கு போனேன் தெரியுமா? இந்த கருவை கலைக்கிறதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது கருவை கலைக்கிறதுக்காக போனேன், ஏன் கருவை கலைச்ச அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல பாட்டி வந்து கேட்குறாங்க. பாட்டி எனக்கு இப்போதைக்கு வந்து குழந்தை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் உன்ட்ட நான் என்ன சொன்னேன், இந்த குழந்தை வேணும், இது வந்து எனக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட பல முறை சொன்னேனே, நீ ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா வந்து கோவப்படுறாங்க. இல்லை ஜீவா, இதெல்லாம் சரியாக வராது, நம்மளோட கேரியருக்கு இதெல்லாம் ஒத்து வராது, அதனால தான் நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டவொடனே கௌதமுக்கு வந்து என்ன பண்ணுறேன்னு தெரில, ஒன்றுமே பேசலை. அவர் வந்து கையை முறுக்கிட்டு கோவத்தில் இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மதுமிதாக்கும் சந்தோஷுக்கும் வந்து கண்ணில் இருந்து கண்ணீரே வந்துருச்சு. எது வந்து நம்ம தெரியக்கூடாது, குடும்பத்தில் பிரச்சனை வந்துடும் சொல்லிட்டு நம்ம மூடி மறைச்சோமே, இதை வந்து மாயாவே சொல்லிட்டாளே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம கௌதம் வந்து எல்லாருமே பேசுறது கேட்டுக்கிட்டே இருக்காங்க. மாயா வந்து யார் என்ன சொன்னாலும் திமிருத்தனமாக வந்து நான் அப்படி தான் பண்ணுவேன் இப்படி தான் பண்ணுவேன்னு ரொம்ப ஓவராக வாய் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்டுட்டு ஜீவாவுக்கு வந்து பயங்கரமான கோபம் வந்துடுது. அவர் வந்து ஓங்கி அறைய போகிறாரு. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம கௌதம் வந்து மாசா என்ட்ரி கொடுத்து மாயா வந்து இழுத்துடுறாரு. இழுத்துட்டு அவர் கன்னத்தில் பலார் பலார் அரைஞ்சிடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவன் அவன் குடும்பம் இல்லை, குழந்தை இல்லை, அப்பா இல்லை, அம்மா இல்லைன்னு சொல்லிட்டு அனாதையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அந்த வலி உனக்கு தெரியுமா? நான் அனுபவிச்சிருக்கேன். அம்மா அப்பா இல்லாமல் நான் வந்து அந்த வேதனையை அனுபவிச்சிருக்கேன். நீ அந்த வேதனையை அனுபவிக்கக்கூடாது. உனக்கு வந்து குழந்தை உண்டானுச்சுன்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன் தெரியுமா? இந்த உலகத்திலே நான் தான் சந்தோஷமாக இருந்தேன். அதை விட்டுட்டு இப்படி போய் கலைச்சிட்டு வந்திருக்க. இனிமே வந்து இந்த வீட்டில் உனக்கு இடம் கிடையாது, சரியா? நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பு. உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது, உனக்கு இந்த குடும்பத்துக்குமே எந்த சம்மந்தம் கிடையாது, கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து திட்டுறாங்க. அண்ணா என்னென்ன இப்படியெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்கிறாங்க. என் பேச்ச கேட்காம நீயா ஒரு முடிவு எடுத்துட்டல, இனிமேல் வந்து உனக்கு இந்த வீட்டில் வந்து இடமே கிடையாது, நீ தயவுசெய்து போயிரு, எனக்கு என் மூஞ்சிலே முழிக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் திட்டிடுறாரு. அங்கிட்டு பார்த்தா ஜீவா வந்து அம்மா இனிமே வந்து இவன் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மாலையை கலட்டி தூக்கி எறிஞ்சிட்டு வாமா நம்ம போகலாம், அவன் என்ன பண்ணிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மதுமிதா என்ன பண்ணுறது தெரியாமல் கண்ணீர் விட்டு நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.